ஹாய். கல்யாணன்றதுனாலே ஒரு ஜெயிலு, அதில் போய் மாட்டிக்கிட்டால் ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்கெல்லாம் வந்து தயவுசெய்து கல்யாணமே பண்ணாதீங்க. ஏன்னா கல்யாணன்றது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு குடும்ப வாழ்க்கைக்காகவும் ஒழுக்கமாகவும் கட்டுப்பாடோடும் வாழணுன்ற ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் தான் பெரியவங்களாக பார்த்து ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லி அதை வாழ்க்கையை ஆரம்பித்து வைக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லவ் மேரேஜாக இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜாக தான் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே வர டிஸ்பியூட்டால் குழந்தைங்கள வந்து நிறைய பேர் கொன்னுன்ற ஒரு நிலைமைக்கெல்லாம் போயிடுறீங்க. உங்கள் வயிற்றில் வந்து பிறந்த காரணத்துக்காக அந்த குழந்தைங்க சாகணும்னு என்ன தலையெழுத்து? உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிடிக்கலையா, ஏதோ ஒரு டைவர்ஸை பண்ணுவீங்களோ, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்க. பெண்ணும் வந்து ஆண் மேலே வந்து வீணாக சந்தேகப்படுறது அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. ஆண் மேலே பெண்ணும் சந்தேகப்படக்கூடாது, பெண் மேலே ஆணும் சந்தேகப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். இந்த மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் செல்ஃபோனில் அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப அநியாயங்கள் அதிகமாகிடுச்சு. எல்லாருக்கும் வந்து ஆப்ஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஆன்லைனில் எது வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. இந்த தவறான பழக்க வழக்கங்களாலையும் கடன்களாலையும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பேரண்ட்ஸ்குள்ளே இருக்கிற சண்டைகளாலையும் குழந்தைங்களோட உயிரை எடுக்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்? அவங்கள உங்களுக்கு பிடிக்கலனா எத்தனையோ ஆசிரமங்கள் இருக்குது, அவங்கள வளர்க்க எத்தனையோ பேர் தயாராக இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்கக்கிட்டையாவது விட்டுட்டு போகலாம். நம்ம படுற கஷ்டத்துக்காக அவங்கள தண்டிக்கிறது ரொம்ப தப்பு.